ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து எறும்பு, முசுறு எறும்பு. முசுறு எறும்பை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். எறும்புகளில் பல வகையான எறும்பு இருக்குது. கட்டெறும்பு, சித்தெரும்பு, சூக எறும்பு, புத்தெரும்பு, சாம்பல் எறும்பு அப்படின்னு எண்ணற்ற வகையான எறும்புகள் வகை இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்திறமையாக இருக்கும். எறும்புகளுக்கே தனித்திறமையும் அறிவும் சுறுசுறுப்பும் அது உள்ள ஒரு உயிரினம் எறும்பு. எல்லாமே ஆன்மாக்கள் தான். ஈசன் படைப்பில் அனைத்துமே ஆன்மாக்கள் தான். எத்தனை உயிரும் பேதமுறா எவ்வூரும் தம்முயிர் மாதிரி அனைத்துமே ஜீவாத்மாக்கள் தான். இப்போ அந்த முசுருனுடைய தன்மையும் அதனுடைய இயல்பும் இன்னைக்கு பார்ப்போம். இது முசுறு எறும்பு. இது என்ன செய்யுது, ஒரு மரத்தில் வந்தால் மரத்தில் அந்த இருக்க இலையில அப்படியே மடக்கி கூட கட்டிடும். முழு இலையை மடக்கிறோம். மடக்கி அதனுடைய அமிர்தம் மாதிரி அந்த அமிலத்தில் வச்சு சுரந்து சுரந்து அதை மடக்கி அதை அப்படியே கட்டிடும். அந்த மரங்களும் அதுக்கு உதவி புரியுது. மரங்களும் அதுக்கு கட்டுப்பட்டு அதுக்கு மடங்கி கொடுக்கும். எறும்புகளுக்கும் மரங்களுக்கும் நல்ல ஒரு நட்புத்தன்மையும் ஜீவத்தன்மையும் இருக்குது. மரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தி இந்த எறும்புக. இந்த இது இப்போ கட்ட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு இலையை மடக்கிருக்கு. இன்னும் ரெண்டு நாளில் இந்த இலையை இப்படி மடக்கும், இன்னும் இந்த இலையை மடக்கிறோம். அந்த மாதிரி அதுக்கு தக்கன அந்த இலைகளும் மரத்துடைய இலைகளும் அதுக்கு வளைந்து கொடுத்து அதனுடைய அமிலத்தன்மையை சுரந்து இது கட்ட ஆரம்பிக்கும். இது ஒரு அமில அமிலம் இதில் வாடை அடிக்கும். இந்த எறும்பு நம்ம ஊறி தொட்டாலே ஒரு அமிலத்தை சுரந்து ஒரு நல்ல ஒரு வாடையாக அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு கூடு நான் இலை நிறையா இருந்துச்சுன்னா அந்த முசுறு கூடு ரொம்ப பெருசாக வரும். இந்த மாமரம், கொய்யா மரம், நாவல், இப்போ நாவல் மரத்தில் கட்டியிருக்கு. எல்லா மரத்துலேயும் இந்த முசுறு கூடு கட்டும். இந்த முசுறு கூடு இருக்கக்கூடிய மரங்களில் பழங்கள் சுவையாக இருக்கும். நாவல் பழம், கொய்யா மரம்னா கொய்யா பழம், மாம்பழம். இதில் இந்த முசுறு இருக்கக்கூடிய அந்த மரத்தில் பழங்கள் நல்லா காய்க்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொண்டது இந்த இது. மரத்துக்கு இது எதிரி கிடையாது. மரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவலர்கள் மர மர கருப்பு சாமி தான் எறும்புக. மரத்தை வந்து எவனும் தொடாத அளவுக்கும் வெட்டாத அளவுக்கும் அதை பாதுகாத்து அதில் அடைக்கலமாக வாழ்ந்து இந்த மு இந்த எறும்புகள் காவ காக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு சிறப்பான எறும்புங்க இந்த முசுறு எறும்பு. இது கடிச்சா நல்லா வலிக்கும்.
இந்த முசுறு எறும்பு மனிதனுடைய வாடையை அது அறியும். நம்ம போகும்போது மனிதனுடைய வாடையை அறியும். நம்ம போகும்போது இது நல்ல அலைகள் உள்ளவனா நல்ல அலைகளாக கெட்ட அலைகள்னா அதை புரிஞ்சுக்கிறோம். நம்ம இவங்களால் ஆபத்து இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். தான் பார்த்தோன்னே விளையிறோம், கடிக்காது. இல்லாட்டி அங்கே தொட்டவனே கடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு தெரியும் நல்ல அலைகள் கெட்ட அலைகள்னு தெரியும். அதனால் இது வந்து மோந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. இல்லாட்டி மனித வாடை வட்டவனே இது இவங்களால் கூட்டு அழிப்பாங்க அப்படின்னு அதுக்கு அதே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து வாடை வட்டாலே மேலே சருன்னு மேலே ஏறி கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த மனிதனுடைய உணர்வுகளையும் நன்மை தீமை அலைகள் இருக்காங்கிற உணர்வை புரிஞ்சக்கூடிய ஆற்றல் இந்த எறும்புகளுக்கு இருக்குது. இந்த அது பாட்டுக்கு பார்த்துட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடும். அப்போ மனிதனுடைய நல்ல அலைகளையும் கெட்ட அலைகளையும் ஆராயக்கூடிய அறியக்கூடிய ஆற்றல் இந்த எறும்புகளுக்கு இருக்குது. இதை நம்ம மனிதனுக்கு எதிரி, நம்முடைய விவசாயத்துக்கு எதிரின்னு சொல்கிறோம். ஆனால் விவசாயத்துக்கெல்லாம் நண்பன். மரத்துக்கு மரங்களுக்கு அனைத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கும். தேவையில்லாத தீமை செய்யக்கூடிய பூச்சிகளை இது கொன்றும். அந்த மாதிரி வாழக்கூடிய இந்த முசுறுகள் அந்த தொந்தரவு படுத்தக்கூடியவங்களுக்கு கடிக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி மரத்துக்கும் பாதுகாப்பு, அதனுடைய இனத்துக்கும் பாதுகாப்பு, மரங்களுக்கு ருசியை தரக்கூடிய ஆற்றல் இந்த எறும்பினத்துக்கு இருக்குது. இந்த இந்த கூடுதல் இப்போ நான் என்னுடைய வாழைனால அதுக்கு தீமை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிருச்சு. அதனால் வந்து அதை அலர்ஜி, அது வந்து அதிர்ச்சியும் பயமும் இல்லாமல் அப்படி இருக்கு. நம்ம தொட்டாலுமே அது மூந்து பார்த்துட்டு அது பாட்டுக்கு போயிடும், மூந்து பார்த்துட்டு அது பாட்டுக்கு போயிடும். அப்படிப்பட்ட ஆற்றல் உள்ள இந்த மகா எறும்பு. இந்த மாதிரி எறும்புக்கிட்ட இருந்தும் குருவிகிட்ட இருந்தும் பூச்சிக்கிட்ட இருந்தும் நம்ம ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. மனிதன் வந்து ஒவ்வொரு ஜீவன்கிட்ட இருந்தும் நம்ம மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. இதை நம்ம ஐந்து ஒரு அறிவு, இரு அறிவு, மூணு அறிவுங்கிறோம். ஆனால் அனைத்து மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இதை வச்சுருக்கு. எல்லா பிரபஞ்சத்தோட தொடர்பாக இருக்குது. எறும்புகள் அனைத்தும் பிரபஞ்ச சக்தியோட நேரடி தொடர்பாக இருக்கும். எறும்புகளுக்கு மழை பெய்யுதுன்னு தெரியும். வருங்காலம் அடுத்து எதிர்காலம் என்ன நடக்க போகுது, பஞ்சம் வரப்போதா, வெயில் அடிக்க போதா, மழை வரப்போதா, சுனாமி வரப்போதா, நிலநடுக்கம் வரப்போதாங்கிற போனால் இந்த எறும்புகள் கண்டறியும். அப்படிப்பட்ட ஆற்றல் இந்த எறும்புகளுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட நம்முடைய தெய்வீக அறிவுள்ள ஜீவசக்திகளை நாம் வாழ்த்தி வணங்கி அந்த உயிர்களை நாம் பாதுகாப்போமாக. ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இதை மருந்தடிச்சு கொள்ளாமல் அன்பாக வள வழிவிட்டாலே இது நம்ம கூட பாசமாக இருக்கும். இந்த தொட்டாலே வேறு மனிதன் தொட்டாலே அது ஓடி வந்து கடிக்க ஆரம்பிக்கும். கூட்டில் தொடவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்களால் தீமை இருக்குது இல்லைங்கிறத புரியக்கூட்ட ஆற்றல் இந்த தெய்வங்களுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட நம்ம கண் முன்னாலே இருக்கக்கூடிய ஜீவ அறிவு நுணுக்கமான திறமையான சுறுசுறுப்பான ஜீவன்களை நாம் பாதுகாத்து வளர்ப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. மழை காலங்களிலும் வெயில் வெயில் காலங்களில் இந்த மாதிரி எறும்புகளுக்கும் குருவிகளுக்கும் நீர் வைத்து, பறவைகளுக்கும் நீர் வைத்து அவற்றின் தாகத்தை தீர்ப்போம். உணவும் அரிசியும் நீரும் வைத்து எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் அணிகளுக்கும் அணில்களுக்கும் அனைத்து ஜீவ உயிர் எளிய உயிர்களுக்கும் உணவும் நீரும் வைத்து இந்த கோடை காலங்கள் வெயில் காலங்கள் அவை அவற்றுடைய தாகத்தை தீர்ப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. எளிய உயிர்களுக்கு நீரும் உணவும் வைக்கணும். வெயில் காலத்துலயும் பாவம் இதுக்கெல்லாம் குருவி, காகம், எறும்பெல்லாம் நீரால் தவிக்கும். அப்படி இந்த கோடை காலம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த ஐந்து மாதங்களில் நமக்கு வெயில் காலம் அதிகமாக இருக்கும். இந்த மாதங்களில் நம்ம அதுகளுக்கு நீர் நம்ம கொடுக்கணும். உணவு பறவைகளுக்கு நீர் உணவு கொடுக்கணும். எறும்புகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நீரை இந்த நீரை ஊற்றி வச்சுட்டா அதை குடிக்க பாருங்க. எல்லாமே பாவம் தாகத்தில் நிறைஞ்சிருக்கு. எல்லாமே இந்த வெயில் காலத்தில் நீர் கிடைக்காம தினமும் நம்ம வீட்டு பக்கத்துலேயோ எங்கிட்டோ இல்லை காட்டு பகுதியிலையோ நம்ம அது எறும்புகள் இருக்க இடத்துல போய் இந்த நீர் ஊற்றி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிறோம். பூராமே நீர் கடிக்குது. இந்த வெயிலில் மழை இருந்தால் அதுக்கு இதாக இருக்கும். இந்த அப்படியே குடிச்சிட்டு குடிச்சிட்டு அது குஞ்சுகளுக்கும் கொண்டு போகும், கூட்டில் எல்லாத்துக்கும் கொண்டு போகும். நீர் மனிதன் மட்டும் இல்லை, நீர் இப்போ எறும்பு முதல் கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் நீர் தேவைப்படுது. இதை திருவள்ளுவர் சொல்றாரு, துப்பார்க்கு துப்பாயா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயா தூவு மழை. மழை வந்து உண்பதற்கு உணவுப் பொருளாகவும் பருவதற்கு நீருமாக பயன்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் நீர் தேவைப்படுது. நீர் இல்லாமல் நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு நம்முடைய முன்னோர்களும் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவு கோடை காலங்களில் இந்த எளிய உயிர்களுக்கு நீரும் அரிசியும் போட வேணும். நீர் இந்த மாதிரி ஊற்றினாலே அது ஒரு பாவம் தாகத்தில் நீங்கிறது. தாகத்தை தீர்த்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு பக்கம் அரு அருகிலேயோ இல்லை எறும்புகள் இருக்கிற இடத்துலையோ அரிசி நீரும் வைக்கிறது நம்ம கடமையாக இருக்குது. இது பண்ணும்போது நமக்கு பல நன்மைகள் நமக்கு உருவாகும். எல்லாம் இருக்க புண்ணியங்கள்லேயே இந்த ஜீவ எளிய உயிர்களுக்கு நம்ம தாகம் நீர் உணவு உணவு நீருக்கு கொடுக்கறதே நமக்கு முக்கியமான பயனாக இருக்குது. சித்தர்கள் அந்த காலத்துலேயே வழியேற்றிருக்காங்க. வள்ளலார் முதல் கொண்டு இந்த எளிய உயிர்களை பாதுகாக்கிறதுக்கான வழிகளை வள்ளலார் முதற்கொண்டு சித்தர்கள் பூரா சொல்லியிருக்காங்க. அந்த வழியில் நம்ம இந்த அனைத்து எளிய உயிர்களையும் நீர் உணவு கொடுத்து நம்மளால் முடிந்த அளவுக்கு நம்ம அவைகளை பாதுகாப்போம் என்பது சித்தர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.